அவள பார கல்லை எடுத்தாரே, லட்சுமி தலையதிலை போடுகிறார். தலை நெறிந்து லட்சுமியா பறைய கல்லை எடுத்தா தாசி மகள் லட்சுமி தலையிலே ஓங்கி போடுகிறார்.
ஆமா, ஓங்கி ஓட்டார்.
தலை நெறிந்து கண் திறந்து பார்த்தா, ஏ சண்டாளா, தாய் வேண்டாம் தகப்பன் வேண்டாம் தமையன் வேண்டாம் உன் பின்னால வந்தேனே.
ஆக்ரா. ஏ வாவி, பெத்த தாய் வேண்டாம், அண்ணன் வேண்டாம், தம்பி வேண்டாம்னு உதறிட்டு வந்தன.
ஏ பாவி சண்டாளா, என் தலையில தூக்கி கல்ல போட்டு கொல்ல துடிஞ்சிட்டியடா.
ஏ இப்படி கொல்லிட்டியடா.
நீ கொன்றதற்கு சாட்சி இல்லைன்னு நினைக்கியா?
யார் இருக்கா?
இறைவா பகவானே, பாறை கல்லை எடுத்து என் தலையில போட்டு என்ன சதிகாரம் கொன்றான்.
ம் அம்மா
கொன்ற இந்த சதிகார பாவிய மறு பிறப்பு எடுத்து என் கையால இவனை நான் கொல்லணும்.
ஓடி.
என்னை கொன்றதற்கு வழி தீர்ப்பேன்.
அம்மா
இதுக்கு இந்த கள்ளி கொப்ப சாட்சின்னு கள்ளி கொப்ப சாட்சி வச்ச.
சாட்சி வச்சுட்டா.
மூச்சு விடாம சொல்லும் பொழுது பார்த்தான் இந்த வரையோ முழுவதுமாக இவரை கொல்ல வேண்டுமே என்று அவனை மீண்டும் ஒரு கல்லெடுத்தான்.
ஆமோ வேணுமன்று
அவன் கல்லெடுத்தான். ஏ தலையில் போட்டு கொன்றான்.
கல்லெடுத்தா.